தோழர் இளந்தமிழ் ஆர்வலன், உங்களை நான் வரவேற்கின்றேன். இளந்தமிழ், இளந்தமிழ் பேசுறத கேக்குதா?
வணக்கம். கேக்குதுங்க.
ஐயா சொல்லுங்க. இப்போ அம்மாவுடைய இந்த பயண விவகாரத்தை நீங்கள் உங்களுடைய பார்வையை சொல்லுங்க.
ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பயணத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வருகின்ற 17ஆம் தேதி தொடங்க இருக்கிறார்கள். இது தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தையும் எழுச்சியும் இப்போதே கொடுத்திருக்கிறது என்றால் மறுக்க முடியாது. புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆண்டு காலமாக பொறுமையாக இருந்ததற்கு காரணம், யார் மீதும் எந்த வசை சொல்லும் சொல்லாத காரணம், எவ்வளவு கடுஞ்சொற்களை பிறர் அவர் மீது வீசி எறிந்தாலும் அவதூறுகளை பேசினாலும் பழிச்சொற்களை சொன்னாலும் மிக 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 பொறுமையாக இருந்ததுக்கு ஒரே காரணம் என்னவென்றால், இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும். அளப்பரிய தியாகத்தை செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் உருவாக்கப்பட்டது, இந்த கட்சி உருவாக்கப்பட்டது. எனக்கு முன்னால் அண்ணன் துரைக்கருணா அவர்கள் மிக தெளிவாக 50 ஆண்டு காலமாக இந்த கட்சியினுடைய வளர்ச்சி, அதனுடைய பரிணாமம் எல்லாவற்றையும் பற்றி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த அரசியல் நிலைப்பாடு, அவருடைய அந்த அவர் அரசியல் தலைவராக அவர் எழுந்து வந்தது எல்லாத்தையும் மிக விரிவாக தெளிவாக சொன்னார்கள். அதே போல இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புரட்சி தலைவருடைய மறைவிற்கு பின்னால் இந்த இயக்கத்திற்கு தலைமை தாங்க வரக்கூடிய சூழலை தொண்டர்கள் தான் போய் நின்று போயஸ் கார்டனில் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய இல்லத்திற்கு முன்னால் நின்று தொடர்ந்து வாரக்கணக்கிலே தலைவருடைய மறைவிற்கு பின்னால் மக்கள் அம்மா அவர்களுடைய இல்லத்திற்கு முன்னால் தினந்தோறும் போய் அவரை வற்புறுத்தி இந்த இயக்கத்திற்கு தலைமை தாங்க வைத்தார்கள். ஏதோ அது யாரும் தங்க தாம்பாளத்துல வைத்து இந்த இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் யாரும் கொடுத்து விடவில்லை. புரட்சி தலைவர் இருந்த காலத்திலேயே கட்சியில எத்தனையோ நெருக்கடி, அடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் இந்த இயக்கத்தை வழிநடத்துவார் என்று தெரிந்த எத்தனையோ தலைவர்கள் அம்மா அவர்களை எவ்வளவோ இடையூறுகள் செய்து ஒதுக்கிவிடலாம் என்று பார்த்தார்கள். அம்மா அவர்கள் அப்படியெல்லாம் மனம் வெதுங்கி ஒதுங்கிவிடலாம் என்று நினைத்த போதெல்லாம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு உறுதுணையாக, உற்ற துணையாக எந்த மனக்கிலேசத்திற்கும் நீங்கள் இடம் கொடுத்து விடக்கூடாது. தமிழக மக்கள் இந்த இயக்கத்தை நம்பி இருக்கிறார்கள். இந்த இயக்கம் புரட்சி தலைவருக்கு பின்னால் நீங்கள் நடத்த வேண்டும் என்கின்ற அந்த உறுதிப்பாடை தலைவர் மிக நன்றாக அறிவார் என்பதை சின்னம்மா அவர்கள் கூட இப்போ அண்மையில குறிப்பிட்டு சொன்னார்கள். இந்த இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய தலைமையில தான் பீடு நடை போடும் என்கின்ற நிலை இருந்த போது அவற்றையெல்லாம் சொல்லி எல்லா இடர்பாடுகளிலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்ல முடிவை எடுத்து தொடர்ந்து அரசியல் பயணத்தை மேற்கொண்டு வெற்றிகளை குவிப்பதற்கு காரணமாக இருந்த புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ளுகிறார்கள்.
ம் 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 ம்
சாதாரண பயணம் இல்லை, நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்.
நன்றி. ம்
அரசியலில் மிகப்பெரிய எழுச்சியை, மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்த போகிறது என்று சொன்னால், இன்றைக்கு ஏதோ தாங்களெல்லாம் ஒரு பத்திரிகையாளர்கள் என்ற போலி வேஷம் போட்டுக்கொண்டு திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அடிவருடிகள் பலர், நான் கடுமையான வார்த்தையை தான் பயன்படுத்துறேன், அவர்களுக்கெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் தொலைக்காட்சியில எல்லாம் இடம் இல்லை, யூடியூப்ல உட்கார்ந்து கொண்டு அலறி கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய ஒவ்வொரு அசைவிற்கும் குடலே வெளியே வந்து விழுந்துரும் போல இருக்கு, அப்படி அலறாங்க.
ம்
ஏன் நீங்கள் சொல்லுகிறபடி இவர்கள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதில்லை என்று சொல்லுவதானால் உங்களுக்கு ஏன் இந்த பதட்டம்?
ம் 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 ம்
இத்தனை ஆண்டு காலம் அமைதியாக இருந்தார்கள், ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல அவங்க இல்ல, தன்னுடைய கருத்துக்களை இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து பாதிக்கப்பட்ட மக்களின் பால் நின்று குரல் கொடுத்து கொண்டிருந்தார்.
ம் ம்
இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த லேட்டஸ்ட் ட்ரெண்ட் எல்லாவற்றிற்கும் எதிர்கருத்து சொல்லி லாவணி பாடிக்கொண்டிருக்காமல் மிக மிக ஒரு நாகரிகமான டீசென்டான அரசியலை முன்வைத்து மிக கவனமாக முன்னெடுத்து சொல்கிறார்கள் என்று சொன்னால், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இடர்பாடிலே இருந்த காலத்திலே, தலைவர் இருந்த காலத்திலே கட்சியிலே புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் போதெல்லாம் உடனிருந்து பார்த்து எதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று மிக தெளிவான ஒரு அரசியல் பார்வையோடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா என்று நாம் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லிக் கொள்ளலாம்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா. சரி. ம் ஆ சரி.
அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
நிச்சயமாக நிச்சயமாக.
ஒரு மாபெரும் இயக்கத்தின் தலைமையின் அணுக்கத்திலே 30 ஆண்டு காலம் 32 காலம் வெற்றியிலும் தோல்வியிலும் உயர்விலும் தாழ்விலும் நிழல் போல இருந்து அவர்களுடைய இடர்பாடுகளை எல்லாம் சரி செய்வதற்கு உழைத்திருக்கிறார்கள், உடன் பணியாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அனுபவமும் இந்த முதிர்ச்சியும் இந்த கட்சியில வேற யாருக்கு இருக்க முடியும்?
சரி. கண்டிப்பா.
இவரை எப்படி அரசியல் புறந்தள்ள முடியும்?
இளந்தமிழ் இளந்தமிழ் நீங்க இந்த திருமதி சசிகலா அம்மாவுடைய அந்த அனுபவம், அவர்களுடைய ஞான புத்தி கடந்த காலங்களில்
அவருடைய பொறுமையை தவறாக எடை போடுகிறார்கள். தொடருவோம், தொடர்ந்து பேசலாம்.
தொடுக்கப்பட்ட போலி வழக்குகளை எதிர்கொண்டது. அதிமுகவினுடைய மாபெரும் தலைவியாக இன்று அனைத்து பேரும் பாராட்டக்கூடிய செல்வி ஜெயலலிதா அவர்களோடு சகோதரியாக ஒரு தாயாக இருந்தார் என்று பாராட்டப்பட்டார். அவருடைய இந்த பயணத்தில் அடுத்து என்ன நடக்க போகுது நான் உங்கள்கிட்ட ரெண்டாவது வாரேன். ஐயா, இப்போ நம்முடைய துரைக்கருணா அவர்களும் நம்முடைய நண்பர்களும் பேசினாங்க.
சொல்லுங்க.
அம்மாவுடைய அந்த பயணத்தை குறித்து உங்களோட கருத்து வைங்க, நிறைவு கருத்தா.
இந்த பயணம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய, இந்த பயண அறிவிப்பு ஏற்படுத்திருக்கக்கூடிய உற்சாகமும் எழுச்சியும் ஏன், எதனால் இப்படி தொண்டர்கள் மத்தியில, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியில் என்று சொன்னா, கிட்டத்தட்ட 84க்கு முன்பாகவே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அணுக்கமாக இருந்து ஒரு தோழியாக, தாயாக, சகோதரியாக இருந்து அம்மா அவர்களை பாதுகாத்தவர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். அப்பெல்லாம் எந்த எதிர்பார்ப்போடு அவர்கள் பழகியிருப்பார்கள்? வெறும் அர்ப்பணிப்பு. இன்றைக்கு வாய் கூசாமல் பேசக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அர்ப்பணிப்போடு, ஒரு மிகப்பெரிய ஆற்றலோடு, அளவில்லாத ஆற்றலோடு அமைதியாக இருந்த அம்மா ஆர்ப்பரித்து கிளம்பி தமிழக மக்களின் உள்ளங்களை எல்லாம் ஆட்கொள்ளுகின்ற அளவிற்கு அவர் அரசியல் பயணம் மேற்கொள்ளுகிறார் என்று சொன்னால் அதுக்கு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்தார் என்று யோசிக்கணும். அப்படிப்பட்ட சின்னம்மா அவர்கள் மக்களை சந்திக்க பயணம் புறப்படுகிறார். எத்தனையோ சதிவலைகள், அவதூறுகள், அவப்பெயர்கள், பழிச்சொற்கள் இதையெல்லாம் இரண்டு பேருமே சேர்ந்து தவிடுபொடியாக்கி 3 தசாப்தங்களுக்கு மேலாக தமிழக மக்களின் மனதை ஆட்கொண்டு இந்த இயக்கத்தை இந்தியாவின் 3வது பெரிய கட்சியாக உயர்த்திய பெருமை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கும் உண்டு. அந்த சின்னம்மா மக்களை சந்திக்க புறப்படுகிறார். தொட்டில் குழந்தை திட்டம் முதல் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை கொடுத்து, அதில் குறிப்பாக மகளிர் கையில் ஒரு பொருளாதார விடுதலையை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்க்க தரிசனத்தோடு ஏற்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கு பின்னால் இருந்தவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். அம்மா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அந்த திட்டங்கள் உருவாகுவதற்கும் மக்களிடையே சரியாக போய் சேருகிறதா என்று கண்காணிக்கின்ற வேலையும் அம்மா அவர்களின் வழிகாட்டுதலின்படி புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் கண்காணித்து அது வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்தார். அந்த சின்னம்மா மக்களை சந்திக்க வருகின்றார். அதே போல எத்தனையோ கருத்து வேறுபாடுகளுக்கிடையே, காழ்ப்புணர்ச்சிகளுக்கு மத்தியிலே, கழகத்தின் நிர்வாகிகளுக்கு இடையே சிக்கல்கள் வருகின்ற பொழுதும், அவர்கள் செய்யக்கூடிய வேலையிலே சுணக்கம் வருகின்ற பொழுதும் அதையெல்லாம் கண்காணித்து அதை சரி செய்து கழகத்தின் வெற்றியை உறுதி செய்வதற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழிகாட்டுதலின்படி உற்ற துணையாக இருந்து செயல்படுத்தி தொடர்ந்து வெற்றிகளை குவிக்க இந்த கட்சியை கட்டி காத்தவர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். அந்த சின்னம்மா அவர்கள் மக்களை சந்திக்க இன்றைக்கு வருகின்றார்கள்.
சரி,
அது மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் மட்டுமல்லாமல் இதோ இருக்கிற விக்கிரவாண்டி தேர்தல் என்றாலும் வாக்கு சேகரிக்க வேண்டும், வாக்கு வேண்டும் என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தையும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படத்தையும் எதிரிகளே வைத்து வாக்கு கேட்க வேண்டிய நிலையிலே படைத்த சாதனை தலைவர்களின் வழித்தோன்றலாக புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் மக்களை சந்திக்க இந்த பயணத்தை மேற்கொள்ள வருகிறார்கள்.
நிச்சயமாக ஓகே,
அதே போல இன்றைக்கு எத்தனையோ இடர்பாடுகளை தாண்டி பீடுநடை போடக்கூடிய சின்னம்மா அவர்களை எதிர்த்து இன்றைக்கு திமுகவின் அடிவருடிகள் அவர்கள் அரசியல் விமர்சகர்கள் என்று வேடம் போட்டுக்கொண்டு போலி பத்திரிகையாளர்களாக சமூக வலைதளங்களிலே வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு அலறுகின்ற இந்த விஷயம்தான் ஒரு முக்கியமான செய்தியை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறது.
கண்டிப்பாக, நிச்சயமாக,
அம்மா அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படிப்பட்ட வெற்றியை குவித்தார்களோ அதே போல வெற்றியை குவிப்பதற்கு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தியை கட்டியம் கூறுவதுதான் திமுகவினுடைய அலறல்கள் நமக்கு சொல்லுகின்றன.
நிச்சயமா. நன்றி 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 ஐயா.